பாசுரம் பாடல் கேழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்ட சிலை போன்று அழகு கொண்ட பெண்ணே கிழக்கே வெளுத்துவிட்டது எருமைகள் மேய்ச்சலுக்காக பசும்பொல் மைதானங்களில் பறந்து நிற்கின்றன அநேகமாக எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சேர்ந்து விட்டார்கள் அவர்கள் உடனே குளிக்க போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள் அவர்களை உனக்காக தடுத்து நிறுத்தி விட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆ ஆ என்று குரல் எழுப்பி நமக்கு அருள் தருவான் பெண்ணே உடனே கிளம்புவாயாக திவ்ய தேசமான சின்ன காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை எண்ணி இப்பாடலை ஆண்டாள் பாடுகிறாள் them പാടം എട്ട് കോഴി ചീലംബേലമ്പും കുറുക എങ് കോഴി ചീലം ബ ചേലമ്പും കുറുക എങ്കും ഏഴിൽ എയ്യമ്പയ്യമ്പും വെശങ്ങ് എങ്ങും பர ஜோதி கேழ்வில்ருணை கேவில் பர வாழி ஈதன் உரகமோ வாய் திரவாய் வாழி ஈதன் உரகமோ வாய் திரவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாரும் யோ முதல் வேணாய் நின்ற ஒரு வேனை முதல்வனாய் நின்ற ஒருவனை வேனை ஏழை பங்காழனையே பாடேலோர் இம் பாவாய் ஏழை லோர் எம் இந்த பாடலோட பொருள் தோழியை எழுப்பு வந்த பெண்கள் அன்பு தோழியே கோழி கூவி விட்டது பறவைகள் கீச்சடுகின்றன சரிகம பதனி என்னும் ஏழு ஸ்வரங்களுடன் வாத்தியங்கள் இசைக்கப்படுகின்றன நம் அண்ணாமலையார் கோயிலில் வெண்சங்குகள் முழங்குகின்றன இந்த இனிய வேளையில் உலக எருள் எப்படி நீங்குகிறதோ அதுபோல் பரஞ்சோதியாய் வீசும் சிவனை பற்றி நாங்கள் பேசுகின்றோம் அவனது பெரும் கருணையை எண்ணி வியக்கின்றோம் அவனது சிறப்புகளை பாடுகின்றோம் ஆனால் நீயோ எதுவும் காதில் விழாமல் தூங்குகிறாய் இந்த உறக்கத்துக்கு சொந்தமானவளே இன்னும் பேசமாட்டேன் என்கிறாயே நீ வாழ்க பார்க்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவபக்தியை பற்றி தெரியும் அவர் வராத வடிவம் எடுத்து சிவனின் திருவடி காணச் சென்றவர் அப்படிப்பட்ட பெருமையுடைய உலகத்துக்கே தலைவமான ஏழைகளின் தோழனை பாடி மகிழ உடனே புறப்படுவாயர்கள் உட்கருத்து இறைவன் மனிதர்களின் உள்ள இருளை போக்குபவர் பனி படர்ந்த இருள் சூழ்ந்த மார்கழி காலையை சூரியன் எப்படி பிரகாசமாக்குகின்றானோ அதுபோல் ஆணவம் பொறாமை அறியாமை ஆகிய இருள் சூழ்ந்த மனதை சிவபெருமான் வெள்ளமாக்குகிறார் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து